ஆட்டக்காரரை தான் பேச அழைக்கணும். அந்த வகையில் தமிழெங்கள் உயிர்மை சுட்டிகள் நிகழ்ச்சியினுடைய அதிரடி ஆட்டக்காரர் அன்பு தம்பி ஹாரிஸ் ராஜா வாங்க. வணக்கம் ஹாரிஸ் ராஜா.
வணக்கம் அண்ணா.
அன்பு அண்ணன் மைப்பா அவர்கள் அறிமுகத்துக்காக ஏன் அதிரடி ஆட்டக்காரர் அப்படின்னு சொன்னேன்னா, இங்கே கலந்து கொண்டிருக்கிற 32 செந்தமிழ் செல்லங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வடிகட்டி இப்போ 20 பேர் இருக்கிறாங்க. இந்த 20 போட்டியாளர்களில் வயதில் குறைந்த போட்டியாளர் அப்படின்னா அது ஹாரிஸ் ராஜா தான். 3ஆம் வகுப்பு படிக்கிற மாணவர் இவர். ஆனால் எல்லா சுற்றுகள்லையுமே அதிரடியான கருத்துக்களால் இந்த அரங்கத்தை ஆரவாரப்படுத்திய பேச்சுக்கு சொந்தக்காரர். ஓவிய சுற்றுல இவர் அழகாக ஒரு ஓவியத்தை தேர்வு பண்ணி பேசுறதுக்காக வந்திருக்கிறாரு. அது என்ன ஓவியம்ங்கிறத பார்த்துடலாமா? அந்த ஓவியம் இப்போ வண்ண திரையில காட்டப்படுது. மிக சிறப்பான ஒரு அழகான ஓவியத்தை ஹாரிஸ் ராஜா தேர்வு பண்ணி ஓவிய சுற்றுல பேசுவதற்காக வண்ண திரையில் அந்த ஓவியம் வந்து காட்டப்பட்டிருக்கு. இதானா அந்த ஓவியம்?
ஆமாம்.
இந்த ஓவியம் என்ன அற்புதமான கதையை, செய்தியை சொல்ல போகுது அப்படிங்கிறத ஹாரிஸ் ராஜா பேச்சு மூலமாவே நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு இல்லத்தில் இருக்கிற நேயர்கள் ஆசைப்படுறாங்க. சிறப்பாக பேசிடலாமா?
பேசிடலாங்க.
ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள் ஹாரிஸ் ராஜாவுக்கு. சிறப்பாக பேசுங்க.
நன்றி. அனைவருக்கும் வணக்கம். இந்த ஓவியத்தை பார்க்கும் பொழுது நால்வரின் கைகள் ஒருவரின் கையை பற்றிக் கொண்டிருக்கின்றன. அப்ப அந்த ஒருவர் மற்ற நால்வருக்கு ஏதோ ஒரு வகையில் உறுதுணையாக இருக்கலாம். ஏன், இது ஒரு ஆசிரியரின் கரங்களாக கூட இருக்கலாம். இப்படி ஒவ்வொருவரும் வெவ்வேறு கோணத்தில் இந்த ஓவியத்தை அணுகலாம். அந்த வகையிலே கோடி கொடுத்த கொடைஞன் தன் குடியிருந்த வீட்டையே கல்விக்கு தானமாக கொடுத்த வள்ளல் அழகப்பர் மண்ணிலே பிறந்து காரைக்குடி குருதி கொடையாளர்கள் அறக்கட்டளை என்ற அமைப்பை தொடங்கி பல குருதி கொடையாளர்களை ஒருங்கிணைத்து குருதி தானம் செய்து கொண்டிருக்கும் குடும்பத்திலிருந்து வந்த நான் இந்த ஓவியத்தை உடல் உறுப்பு தானமாக அணுகுவது தானே சால பொருத்தமாக இருக்கும். உடல் உறுப்பு தானம் செய்யும் ஒருவர் நால்வரை மட்டுமல்ல, குறைந்தபட்சம் 8 உயிர்களை காப்பாற்ற முடியும். மருத்துவரானால் தான் உயிர்களை காப்பாற்ற முடியும் என்று நினைத்த எனக்கு இந்த தலைப்பை எடுத்த பிறகுதான் உடல் உறுப்பு தானத்தின் மூலமும் உயிர்களை காப்பாற்ற முடியும் என்று தெரிந்தது. அறிவினான் ஆகுவது உண்டோ பிறிதின் நோய் தம் நோய் போல் போற்றா கடை.
அதாவது மற்ற உயிரின் துன்பத்தை தன் துன்பமாக கருதி காப்பாற்றாவிட்டால் பெற்ற அறிவினால் பயனே இல்லை என்கிறார் வள்ளுவர். உடல் உறுப்பு தானம் என்பது மனிதனத்துக்கு கிடைத்த ஒரு வரம். ஒருவர் வாழ்வதற்கு தேவையான முக்கிய உறுப்பை செயலிழந்து அதனால் வாழவே முடியாத சூழ்நிலையில் வேறு ஒருவரின் உறுப்பை பொருத்தி ஒரு புதிய வாழ்வை வழங்க முடியும் என்பது மருத்துவ விஞ்ஞானத்தில் போற்றப்பட வேண்டிய சாதனை. இறைவனாலும் தாயாலும் மட்டும்தான் ஒரு உயிரை படைக்க முடியும் என்பதை மாற்றி எழுதியதாலும் இந்த உடல் உறுப்பு தானம். இன்று இந்தியாவிலேயே உடல் உறுப்பு தானத்தில் முதல் இடம் வகிக்கிறது நம் தமிழகம். கடந்த 2020ஆம் ஆண்டு தொடர்ந்து 6வது முறையாக உறுப்பு தானத்தில் சிறந்த மாநிலத்திற்கான விருதை நம் தமிழக அரசு பெற்றிருக்கிறது. இந்த விழிப்புணர்வு வெற்றி பயணத்திற்கு விதையாக விழுந்தது 2008 வாகன விபத்தில் மூளைச்சாவடைந்த ஹேந்தேந்திரனின் உடல் உறுப்புகள். இந்திய அளவில் கவனம் பெற்ற இந்த சம்பவம் மக்கள் மத்தியிலே உடல் உறுப்பு தானத்தின் மகத்துவத்தை எடுத்து வைத்தது. உடல் உறுப்புகள் செயலிழந்து போவதாலும் வேறொருவரின் உறுப்பு கிடைக்காததாலும் இந்தியாவில் ஒரு ஆண்டுக்கு 5 லட்சம் பேர் உயிரிழக்கிறார்கள். அதனால் தான் இறப்பிற்கு பிறகும் வாழ முடியும் என்ற நிலையை உறுப்பு தானத்தின் வாயிலாக அடைய முடியும் என்பதை அனைவரும் உணர வேண்டும். மண்ணில் புதைந்து மக்குவதை, தீயில் எரிந்து சாம்பலாகுவதை, சாக போராடும் சக மனிதர்களுக்கு உடல் உறுப்பு தானம் செய்து வாழச் செய்வோமே. தற்போது கூட பொள்ளாச்சியை அடுத்த நல்லூரை சேர்ந்த அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் சமீபத்தில் வாகன விபத்தில் மூளைச்சாவடைந்தார். இந்த நிலையில் அவருடைய உடல் உறுப்புகள் தானம் செய்திருந்ததால் தற்போது 5 பேருக்கு மறுவாழ்வு கிடைக்க உள்ளது. இப்படி தன் உறுப்புகளை ஈந்து பல உயிர்களை காப்போரின் தியாகத்தினை போற்றும் வகையில் அவர்களது இறுதி சடங்கு அரசு மரியாதையுடன் மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. உறுப்பு தானம் வழங்கியவர்களுக்கு அறுவை சிகிச்சைக்கு பிறகு 3 ஆண்டுகள் மாதந்தோறும் ஒரு குறிப்பிட்ட உதவித்தொகை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஏனெனில் இன்று உயிருடன் இருப்பவர்கள் தன் உறுப்புகளை தானமாக தருகிறார்கள். அதே போல் இந்த சவாலான செயலில் தன் உயிரை பணயம் வைத்த ஆம்புலன்ஸ் வாகனத்தை ஓட்டும் ஓட்டுநர்களின் பங்கு பெரும் பங்கு.
ப்ரோக்ராமிங், ப்ரோக்ராமிங், ப்ரோக்ராமிங்னு எல்லாருமே சாஃப்ட்வேர் துறை நோக்கி.
ஏதாவது ஒரு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என இங்கே பதிவு செய்கிறேன். உறுப்பு தானம் என்கிற கண்டுபிடிப்பு அறிவியலின் கொடையாக இருக்கலாம். ஆனால் தன்னை சார்ந்த தன் உறவுகள் இறந்து போக போகிறார்கள், மூளைச்சாவடைந்து விட்டார்கள் என்று தெரிந்தவுடன் அழுது புலம்பி உடைந்து போகாமல் யாரோ ஒரு குழந்தைக்கு, யாரோ ஒரு மனிதருக்கு இந்த உறுப்புகள் பயன்படுத்தும் என்று அறிவுபூர்வமாக சிந்தித்து தன் உறவினரது உயிர் ஏதோ ஒரு உடலில் உறுப்பாக இருக்கட்டும் என்று நினைக்கிற அந்த நினைவுதான் மனிதநேயம். மறுவாழ்வு பெறப்போவது மனிதர்கள் மட்டுமல்ல, மனிதமும் தான். இப்படி தன் குடும்பத்தை தன் சொந்தங்களை தவிக்க விட்டு யாரோ ஒரு குடும்பத்திற்கு விளக்கேற்றும் என்ற தியாகிகளுக்கு அரசு மரியாதை என்ன, ஒரு நினைவிடமே கட்டலாம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறான். நன்றி, வணக்கம்.
ஹாரிஸ் ராஜா வழக்கம் போல ஒரு அதிரடியான ஆட்டத்தை இந்த சுற்றுலையும் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள், பாராட்டுக்கள், வாழ்த்துகள். அவர் தொடங்கும் போதே நான் ஏன் இந்த படத்தை இப்படி அணுகணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அழகான காரணம் சொல்லி தொடங்கினாரு. அவருடைய அம்மாவும் அப்பாவும் இந்த மன்றத்தில் இருக்கிறாங்க. ஒரு உற்சாகமான பாராட்டுக்கள் அவங்க குடும்பத்தாருக்கு. மிக சிறப்பாக ஹாரிஸ் ராஜா பேசியிருக்கிறான். இந்த சின்ன பையன், இந்த ஒரு ஓவியம் அவனுக்குள்ள எவ்வளவு மாற்றங்களை உருவாக்கி இருக்கு அப்படிங்கிறது சங்கரா தொலைக்காட்சி மிக சிறப்பாக இந்த பயணத்தை வழிநடத்தி போகுது அப்படிங்கிறது கிடைத்த சான்று. வாழ்த்துக்கள் ஹாரிஸ் ராஜா.
நன்றி அண்ணா.
உங்க பேச்சை இரண்டு நடுவர்களும் நல்லா கவனிச்சு கேட்டாங்க, ரசிச்சு கேட்டாங்க. முதல்ல அன்பு அண்ணன், மூத்த பத்திரிகையாளர், திரைக்கலைஞர் மைப்பா அவர்கள்.
வந்தோம் பேசணும்னு இல்லாமல் அதில் உறுப்பு தானம், மண்ணுக்கு போகிற உடம்பு, தீயில சாகிற உடம்பு, அதெல்லாம் சொன்னது மட்டும் இல்லை, அதில் ஒரு உயர்நீதிமன்றம் என்ன சலுகை கொடுத்துருக்கு, அரசு மரியாதை கொடுத்துருக்கு, சட்டங்களை படிச்சிருக்கார், ஃபுல்லாக அதை ரெடி பண்ணியிருக்கார். அதில் இன்னொரு வார்த்தை சொன்னார், விட்டு போனது. அரசும் நீதிமன்றமும் சமுதாய அமைப்புகளும் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் இல்லைன்னா அந்த உரிய நேரத்தில் கொண்டு சேர்க்க முடியாது. தபால் நம்ம எழுதலாம், அந்த கொரியர்காரன் கொண்டு வீட்டில் கொடுத்தா தானே அந்த செய்தி நமக்கு தெரியும். வீட்டில் அந்த ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு உயிருக்கு, பறிபோன ஒரு உயிர் சீக்கிரம் உயிர் பறி போயிடுச்சு. அந்த பறிபோன உயிர் சீக்கிரம் போனால் தான் பாதிக்கப்பட்ட உயிர் ஒரு உயிர் பெறும். ஒரு பெரிய தலைவனுடைய பேச்சை கேட்ட பிரமிப்பில் உட்காந்துருக்கேன் நான். இங்கே.
அன்பு அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் பாசத்திற்குரிய வழிகாட்டி அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
உறுப்பு தானம்ங்கிறத இன்னும் உடல் உறுப்புகள் வளர வேண்டிய புள்ள உடல் உறுப்பு தானத்தை பற்றியே சிந்திக்கிறான்னா அவன் சொன்ன வார்த்தை, மருத்துவர்கள் மட்டுமல்ல உடல் உறுப்பு தானம் செய்கின்றவர்களும் இன்னொரு மருத்துவர் தான். நான் பாருங்க, நான் நீ பேசிக்கிட்டு இருக்கும் போதே சொன்னேன், அம்மாவும் பிரம்மாவும் மட்டும்தான், அம்மாவும் பிரம்மாவும் மட்டும்தான் படைப்பவர்கள் அல்ல, உடல் உறுப்பு தானம் செய்கின்றவர்களும் இன்னொரு படைப்பவர்கள்ங்கிறத சொல்லிட்டாங்க. 4 விரலுக்குள்ள ஒரே ஒரு கை, 4 விரல், 4 பேருக்கு ஒரே எப்படி விரல் வழிகாட்ட முடியுது? ஆசிரியர் கையா இருக்குமா? உடனே போறோம், யோசிக்கிறோம். இல்லை ஒரு ஞானியின் கையா இருக்குமா, வழிகாட்டுமா? இல்லை, உடல் உறுப்பு தானம் செய்தால் 4 பேரை வாழ வைக்க முடியுங்கிற அந்த சிந்தனைக்கே ஒரு ரவுண்ட் அப்ளாஸ், ரவுண்ட் அப்.
நன்றி ஐயா.
அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்களுக்கு நன்றி. இரண்டு நடுவர்களுமே ரொம்ப உற்சாகமான வாழ்த்துரைகளை மதிப்புரைகளாக வழங்கியிருக்கிறாங்க. அதற்கு காரணமாக ஹாரிஸ் ராஜாவின் இந்த பேச்சு அமைந்திருந்தது. ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள் ஹாரிஸ் ராஜாவுக்கு.
நன்றி அண்ணா.
ஹாரிஸ் ராஜாவை தொடர்ந்து ஊக்கப்படுத்துகிற, செதுக்குகிற அவருடைய பெற்றோருக்கும் ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல்கள், பாராட்டுக்கள். அடுத்தடுத்த சுற்றுகள்ல இன்னும் சிறப்பாக பேச வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஓவிய சுற்றுல.